இன்றைக்கி காலையில் மாடி தோட்டத்தில் பூத்த பூக்களெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. எல்லோ ஆரஞ்சு டபுள் கலரில் இன்றைக்கி ரெண்டு பூ பூத்துருந்துச்சி. Seven days rose, Kashmir rose, yellow colour rose இது மூணுமே இப்போ நல்லா பூ பூத்துட்ருக்குங்க. இன்றைக்கி செவன் டேஸில் ஒரு ஆறு பூ இருந்துச்சுங்க. காஷ்மீர் ரோஸில் எட்டு பூ இருந்ததுங்க. எல்லோ கலர் ரோஸில் ஒரு மூணு பூ இருந்துச்சு. இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த ரெண்டு வாரமாக செவன் டேஸில் நிறைய பூக்கள் பூத்துட்ருக்குங்க. நாளைக்கு டைம் இருக்காதுங்க. புதன்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் செடிகளுக்கெல்லாம் நான் உரங்கள் கொடுப்பேன். காய்கறி கழிவு கம்போஸ்ட், மண்புழு உரம், அதே மாதிரி பனானா ஃபெர்டிலைசரும் கொடுப்பேங்க. இது ரெண்டையும் நான் எப்படி கொடுக்குறேன்றதை உங்களோட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏற்கனவே பனானா ஃபெர்டிலைசர் எப்படி செய்கிறது, அது பத்து நாளில் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேங்க. இருபது நாள் கழித்து அதை நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சதை இன்னும் நான் வீடியோவில் போடலைங்க. அந்த வீடியோவும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நாளைக்கு தைப்பொங்கல். உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலுங்க. எல்லோரும் சந்தோஷமாக நல்லபடியாக பொங்கலை கொண்டாடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.